வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது முயல்காதிலை என்கின்ற ஒரு மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இம்மூலிகையானது பரவலாக தமிழகத்தில் சில இடங்களில் மட்டுமே காணப்படுகிறது. இது காடுகள், மலை சார்ந்த பூமிகள், கற்களின் இடுக்குகள் இங்கெல்லாம் தானாகவே வளரக்கூடிய சிறு மர இனமாகும். இதனுடைய உயரம்னு பார்த்தீங்கன்னா பத்தடிக்கு மேலும் வளரக்கூடியது. இதனுடைய இலைகள் முட்டை வடிவத்தில் தடித்த இலைகளாக மாற்றடுக்கில் அமைந்திருக்கும். இதன் பூக்கள் மேல்புறத்தில் ஒரு பந்து போன்ற அமைப்பில் துலுக்க சாமந்தி பூக்களைப் போன்று வெண்ணிறத்தில் காணப்படும். இதனுடைய இலையானது தடித்து நாக்கு போன்ற ஒரு வடிவில் இருப்பதால் naai naakku மூலிகை என்றும் இதனை கூறுவதுண்டு. இதன் முற்றிய பூக்கள் பஞ்சு போன்ற ஒரு அமைப்பில் காற்றில் பறந்து சென்று இன உற்பத்தி ஆகிறது. இம்மூலிகையானது ஒரு விதமான வாசத்தை உண்டாக்கக்கூடியது. இதன் தழையே மருத்துவத்தில் பெரிதும் பயன்படுகிறது. இதற்கு மாற்றுப் பெயர்னு பார்த்தீங்கன்னா தேல்கடி பச்சிலை, visha valli என்றும் இதனை அழைப்பதுண்டு. இதனுடைய குணத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து குடலண்ட வீக்கம், மூட்டுகளில் ஏற்படுகின்ற வீக்கம், அதாவது அனைத்து கீழ்களிலும் ஏற்படுகின்ற வீக்கங்கள், அப்புறம் அண்டவாதம், இடுமருந்து இவைகளை குணமாக்கும். மேலும் சரும நோய்களையும் குணமாக்க வல்லது. இந்த முயல் காதிலையை எப்படி வைத்தியத்தில் பயன்படுத்துகிறாங்க என்பதை விளக்கமான முறையில் பார்க்கலாம். இந்த முயல்காது இலையானது பெரும்பாலும் உள்ளுக்கு சாப்பிட வேண்டியது இல்லை. இது மேல் பிரயோகத்திற்கு மட்டும்தான் அதிகமாக பயன்படுது. அதாவது இதனுடைய ஐந்து இலையை கொண்டு வந்து அதுங்கூட ஒரு பத்து துளசியை சேர்த்து அதனுடன் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளையும் சேர்த்து எலுமிச்சை பழ ரசத்தை ஒரு ஐந்து துளி அளவிற்கு விட்டு பட்டு போல் அரைத்து முகத்திற்கு பூச முகத்தில் உள்ள பிம்பிள்ஸு, பருக்கள், ஒரு விதமான தேமல் இவைகள் அனைத்தும் அற்புத குணம் காணும். அதே நேரத்தில் நெஞ்சியில், அதாவது தொண்டை பகுதியில் ஒரு மாதிரி வீங்கும். அதை வந்து பெரும்பாலும் புண்ணுக்கு வீங்கி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது போன்ற ஒரு கோளாறு. அதுக்கு பிறகு தைராய்டு பிரச்சனை, கழுத்தில் ஒரு மாதிரி வீக்கமாக இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து மேல் பூச்சாக இதை பூச அருமையான குணத்தை காணலாம். அடுத்து இதன் இலையுடன் சீமை அகத்தி இலையை சம அளவாக சேர்த்துக்கணும். அதுவும் கூட ஒரு சிட்டிகை அளவிற்கு மஞ்சத்தூளை சேர்த்து பட்டு போல் அரைச்சி சருமத்தில் ஏற்படுகின்ற, அதாவது நம்ம உடம்புல எந்த பகுதியில் ஒன்றாலும் இருக்கலாம், படர்தாமரை, அப்புறம் அக்கில் ஒரு மாதிரி கவிட்டியில் ஏற்படுகின்ற ஊறல்கள், அதன் பிறகு வெள்ளை வெள்ளையாக ஒரு மாதிரி தேமல் மாதிரி இருக்கும் அது, கிரந்தி, சொறி, இது போன்று அனைத்திற்குமே இதை மேலே நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நல்ல குணத்தை காணலாம். மேலும் இதன் இலையை கொண்டு வந்து அதனுடன் வேப்பெண்ணெய் விட்டு அரைத்து நெருப்பணலில் களிபோல் கிளறி எங்கெல்லாம் மூட்டு வலி, முடக்கு வலி, கீழ்களில் உண்டாகக்கூடிய வீக்கங்களுக்கு இதை வச்சு கட்டினீங்க அப்படின்னா மூணு நாளில் வலிகள் தீரும் அப்படின்னுட்டு குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் இதனுடைய இலையுடன் சிறிது மஞ்சள் கூட்டி அரைத்து நெருப்பலனின் விதிப்பி விரைவாதம், அதாவது அண்டவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த விரையில் ஒரு விரை சின்னதாகவும் ஒன்று பெரிய சைஸ் ஆகிடுங்க, விரைவாதம்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து மேல் குறிப்பிட்ட விஷயத்தை வதக்கி நீங்கள் கட்டும் பொழுது பரிபூரண குணத்தை காணலாம். சில மலைவாழ் கிராமத்தில் வந்து வசியம் வைத்து, அதாவது இடுமருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு இடுமருந்தை வச்சு அவங்கள அடிமைப்படுத்தி வச்சிருப்பாங்க. அது போன்ற ஒரு நோயை குணப்படுத்துறதுக்காக மலைவாழ் கிராமங்கள், அப்புறம் வேடர்கள் என்று குறிப்பிடுவார்கள். அது போன்ற உள்ளவருங்க கிட்ட இட்டுக்குன்னு போகும் பொழுது இந்த முயல்காதிலை, பாவை இலை இதை இரண்டையும் ஒன்று கூட்டி அவங்க இன்னும் சில கூட்டுப்பொருளை சேர்த்து உள்ளுக்கு கொடுத்து அதை வமனம் என்று சொல்லக்கூடிய வாந்தி எடுக்க வச்சு அந்த நோயை குணப்படுத்துவாங்க. அதுக்கும் இந்த முயல்காதில பயன்படுது. அடுத்து சில விஷக்கடிகளுக்கும் இதை வச்சு கட்டும் பொழுது அது வந்து தீருது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது போன்ற எண்ணற்ற வைத்திய முறைகள் இந்த முயல் காதிலைக்கு உண்டுங்க. பயன்படுத்தி நலம் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.